ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா எட்டாவது ராசி. எட்டாவது ராசி ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. மறைமுகமான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். பூமிக்கடியில் இருக்கிற விஷயத்தை வந்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான் வந்து அதிகமாக இருப்பாங்க. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அவரை பற்றி செவ்வாய் பகவானை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறையா விஷயங்களை சொல்லலாம். எதுலேயுமே வந்து திறன்பட வந்து முடிவு எடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் வந்து உடம்புல இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த்துக்கு, ரத்தத்துக்கு அதிபதி, சகோதரனுக்கு வந்து அதிபதி அவர் தான். ஒரு சகோதரங்களோட எல்லாமே அண்ணன் தம்பிகளோட எல்லாமே ஒற்றுமையாக நல்ல முறையில் வந்து வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து பலம் பெற்றிருக்கும். கோடி கோடியாக சொத்து வச்சுருக்கிறது, லேண்டு வச்சுருக்கிறது, இது எல்லாமே வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அந்த யோகம் எல்லாமே வந்து ஏற்படும். செவ்வாய் வந்து நல்ல முறையில் இருந்துச்சுன்னா விபத்து கண்டமோ இல்லை ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனையோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து வராது. ஜூலை மாத கிரக நிலைகள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் வந்து பெறுறார். ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு அப்படின்னாலுமே, அதாவது விருச்சிக ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு இன்னொரு வீடு தான் வந்து மேச ராசி. இங்கே வந்து செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு தான். இருந்தாலுமே வந்து அவர் சனி பகவானுடைய பார்வையை வந்து வாங்குறார். சனி பகவான் வந்து தன்னுடைய மூணாம் பார்வையை வந்து இந்த செவ்வாயை வந்து பார்வை செய்கிறார். இது வந்து கொஞ்சம் ஒரு சாதகமற்ற அமைப்பு. ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருந்து சனி பார்வையை வந்து வாங்குறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து மனசு வந்து ஒரு முழுமை அடையாது. ஏதாவது ஒரு சின்ன தவிப்பு, ஏதோ ஒரு கண் திஷ்டி கோளாறு, தொழிலில் வந்து போட்டி பொறாமைகள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாமல் யார்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, சண்டை கட்டிக்கிறது வந்து மெயினாக செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ இல்லை சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து கொடுக்கும். இந்த வந்து ரொம்ப மாதம் ஃபுல்லாகவே வந்து இந்த பலன் நடக்காது. ஜூலை பதிமூணாம் தேதி வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார்.
எப்போ ஜூலை பதிமூணாம் தேதி வந்து ரிஷபத்துக்கு வந்து பெயர்ச்சியாகி குரு பகவான் கூட வந்து இணைவார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா சனி பார்வையை விட்டு அவர் விலகி குருவுடைய போய் குரு கூட போய் அவர் இணையிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஐந்தாம் அதிபதியும் ராசியாதிபதியும் இணையிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் குடும்பாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு மங்கள யோகம்ங்கிற ஒரு அமைப்பில் வந்து இணையிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துக்கு போய் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியவே வந்து பார்ப்பார். ராசி அதிபதி வந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. ஐந்தாம் அதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் ஜென்ம ராசியை பார்க்கறது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜென்ம ராசி வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா உடல் காரகன் மனோகாரகன் என்ன ஓட்டத்துக்கு காரகன் தான் சந்திரன். அந்த சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகிறது வந்து ஒரு ஏதோ உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எதுவுமே வராது. முடிவெடுக்கிறதுல அதுவா இதுவாங்கிற அந்த குழப்பம் இருக்காது. கெட்ட எண்ணங்கள் வந்து வராது. நல்ல யாரையுமே வந்து ஒரு மதிக்கத்தக்க ஒரு நபராக வந்து இருப்பீங்க. ஜீவராசிகளை வந்து நேசிக்கிறது இந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே வந்து இந்த குருவுடைய பார்வைக்கு வந்து ஏற்படும். அப்புறம் தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அந்த சந்திரனுக்கு குருவுடைய ஒளி வந்து கிடைக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுடைய தாயாருக்கும் வந்து உடல் ரீதி ஏதாவது பிணிகள் இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து விலகி நல்ல முறையில் வந்து அவங்க இருப்பாங்க. ஏழாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து போயிருக்கிறது திருமணம் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதியும் ராசி அதிபதியும் இணைகிறதுனால ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். உங்கள் ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் வந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறது வந்து உடல் ரீதியாக சின்ன சின்ன சோம்பேறித்தனத்தை வந்து ஏற்படுத்தும். இருந்தாலுமே குருவுடைய ஒளி வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உங்கள் ராசி அதிபதி வந்து பயிற்சியாகி அவர் பார்க்குறதுனால சனியுடைய அந்த கெடு பார்வைகள் வந்து கண்ட்ரோல் ஆகி ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே அப்படின்னாலுமே ஜூலை ஏழாம் தேதி வந்து அவர் மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். கடகத்துக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து பெயர்ச்சி ஆகிறது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். ம கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குருவும் இணைஞ்சு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே ஜூலை பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து அவர் வந்து எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து நல்ல தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். தந்தை சார்ந்த விஷயம், மாமனார் சம்மந்தப்பட்ட விஷயம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து உண்டு. அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படும். நல்ல ஒரு கணித அறிவு, கம்ப்யூட்டர் அறிவு, படிக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து அதிகரிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சுப பலன்களாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏதாவது ஒரு சின்ன தடைகளை வந்து ஏற்படுத்துவார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை திருமணமாகி ஏதாவது குழந்தை பிறப்பில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன வில்லங்கங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இதில் மெயினாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா தான் இந்த கெடு பலன்கள் வந்து நடக்கும். மற்றபடி உங்கள் ராசி அதிபதி வந்து பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஜூலை பதிமூணாம் தேதிக்கு மேலே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். இதை நல்லா உணர்ந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது ஜூலை மாதம் ஸ்டார்டிங்கில் எந்த மாதிரி இருக்குது, பதிமூணாம் தேதிக்கு மேலே எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து உணர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக வந்து அது புரியும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பழனிக்கு வந்து அதிகமாக போங்க. திருச்செந்தூருக்கு போய் அதிகமாக வந்து முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு செவ்வாயினால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.